எப்படி தோத்தது mumbaiindians? 3 முக்கிய தவறுகள். ஹர்திக் இப்படி பண்ணது தப்பு. rajasthan ராயல்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை பேட்டர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து படுதோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தனர். வான்கடே மைதானத்தில் சராசரி ஸ்கோர் 198 ரன்களாக இருக்கும் நிலையில் மும்பை பேட்டர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து சொதப்பினர். வான்கடே மைதானம் பேட்டர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் முதலில் களமிறங்கி எவ்வளவு அடித்தாலும் அதனை திருப்பி அடித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் rajasthan அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. மும்பை ஓபனர்கள் ரோஹித் சர்மா, இஷான் கிஷான் இருவரும் இடது கை பவுலர்களுக்கு எதிராக தடுமாறக்கூடியவர்கள் என்பதால் ட்ரெண்ட் போல்டை அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. வழக்கம் போல ட்ரெண்ட் போல்டின் ஸ்விங் பந்துகளை வீச ரோஹித் சர்மா கோல்டன் டக் ஆனார். இதனைத் தொடர்ந்து நமன் தீர் மற்றும் டிவோல்ட் பிரவீஸ் இருவரும் போல்டுக்கு எதிராக கோல்டன் டக் ஆனார்கள். இதனைத் தொடர்ந்து திலக் வர்மா, hardikpandya இருவரும் 30+ ஸ்கோரை அடித்தார்கள். அவ்வளவுதான். மும்பை அணியில் இது மட்டுமே நல்ல விஷயமாக இருந்தது. அடுத்து டிம் டேவிட் 17, காட்சி 4 போன்றவர்கள் தடுமாற்றத்துடன் ஆடி ஆட்டமிழந்தனர். மும்பை 125க்கு 9 ரன்களை தான் எடுத்தது. எளிய இலக்கை துரத்தி களமிறங்கிய rajasthan ராயல்ஸ் அணி ரியாஸ் பாரக் 54 தொடர்ந்து அபாரமாக விளையாடி அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அஸ்வின், பட்லர், சாம்சன் போன்றவர்களும் ஓரளவுக்கு ரன்களை அடித்ததால் rajasthan அணி 15.3 ஓவர்கள் முடிவில் 127க்கு 4 என ரன்களை அடித்து அபார வெற்றியை பெற்றது. இப்போட்டியில் மும்பை தோற்க 3 முக்கிய காரணங்கள் இருக்கிறது. பவர் பிளேவில் போல்ட் அபாரமாக பந்து வீசுவார் என தெரிந்தும் ரோஹித் சர்மா, டிவோல்ட் பிரேவிஸ் ஆகியோர் அவரை அட்டாக் செய்ய முற்பட்டு ஆட்டமிழந்தனர். போல்டை இவர்கள் நிதானமாக எதிர்கொண்டிருந்தால் பெரிய ஸ்கோரை அடித்திருக்க முடியும். கடந்த சீசனில் ஆகாஷ் மத்வால் பவர் பிளேவில் தான் அபாரமாக பந்து வீசினார். இதனால் பும்ரா, மத்வால் இருவரும் பவர் பிளேவில் பந்து வீசியிருந்தால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பார்கள். ஆனால் கேப்டன் ஹார்திக் மாப்பாக்காவை முதல் ஓவரில் வீச வைத்தார். பும்ரா, மத்வால் வீசியிருந்தால் rajasthanுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்க முடியும். மும்பை அணியில் திலக் வர்மா, hardikpandya ஆகியோர் மட்டுமே பார்ட்னர்ஷிப் அமைத்து தலா 30+ ரன்களை அடித்தார்கள். மற்றவர்களில் 7 பேர் ஒற்றை இலக்க ரன்களைத்தான் அடித்தனர். டிம் டேவிட், கிஷன், காட்சி போன்றவர்களில் ஒரு பார்ட்னர்ஷிப் கூடுதலாக கிடைத்திருந்தாலும் பெரிய ஸ்கோரை எட்டியிருக்க முடியும்.